கர்ம வீரர் காமராசர் கவிதை வழங்குவது உங்கள் தமிழ் சுனை. கருப்பு காந்தி இவர், கர்ம வீரர் இவர், பொற்கால ஆட்சி தந்தவர், பண்பு நெறி வழுவாத காமராசர். மணம் செய்ய மனமில்லை, பணம் காசு சேர்க்கும் எண்ணமும் இல்லை. ஆம், திருமணம் செய்ய மனமில்லை, பணம் காசு சேர்க்கும் எண்ணமும் இவருக்கு இல்லை. தாய்நாடு முன்னேற உழைத்தார், சட்டங்கள் பல செய்தார், திட்டங்கள் பல வகுத்தார், அணைகள் பல கட்டினார், ஆடம்பரம் இன்றி வாழ்ந்தார். ஏழை எளியோருக்கும் கல்வி, இல்லாதவருக்கு இலவச உணவு, எளிமையுடன் நேர்மை, அஃதே காமராசரின் மேன்மை. பொற்கால ஆட்சி மீண்டும் மலருமா? பொன்னான தலைவன் பாத சுவடுதான் மறையுமா? பொற்கால ஆட்சி மீண்டும் மலருமா? பொன்னான தலைவன் பாத சுவடுதான் மறையுமா? நன்றி, வணக்கம். இந்த கவிதை வரிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தமிழ் சுனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.